முதல்கனி நேயர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யார் படைப்பாளி? குழந்தை செல்வம் என்பது இறைவனால் அருளப்படுகின்ற ஓர் ஈகை என நாம் நம்பி வருகின்றோம். அந்த சமூக நம்பிக்கை கோட்பாட்டை நன்றாக ஆய்வு செய்கிறேன். அந்த ஆய்வில் தானாய் இறைவன் என்ற தடயம் எதுவும் கிடைக்கவில்லை. ஆகவே தாய்மைக்கும் இறைமைக்கும் இழுக்கு ஏற்படா ஒரு முறைமையை கையாண்டு கவிதையை முடிக்கிறேன். இதோ அந்த கவிதை. யார் படைப்பாளி? நவீன கால கிளியே, நாட்டில் குழந்தை செல்வம் கவனத்துடனே படைப்போன் கடவுள் என்பார் அறிவாய். பொட்டல் காட்டில் பார்த்தேன், பொய்கை கரையில் பார்த்தேன், திட்டில் நின்று எல்லா திசையும் துருவி பார்த்தேன். தானாய் இறைவன் ஈன்ற தடயம் எதுவும் காணோம். நானாய் ஆய்வு செய்தும் நல்ல விடையை காணேன். நவீன கால கிளியே, நான் தான் ஈன்றேன் குழந்தை, அவனி பெருக படைப்போள் அன்னைதானே சொல்வாய். தாயே, ஐயப்பாட்டை தத்தை தீர்ப்பேன் கேளு. சேயை படைக்கும் தொழிலை செகத்தில் நீதான் செய்வாய். இறைவன் அருளால் நீயும் ஈன்றாய் மழலை என்று அறைதல் கேட்டே இருப்பாய். அதுதான் சரியே ஆகும். குழந்தை பேறு அற்றோர் குறையை சொன்ன போதும் அழுத கண்ணீர் துடைக்க அவன்தான் ஓடி வருவான். உந்தன் வயிற்றில் கடவுள் உரிமை யாது என்பார். சொந்த கணவன் இருக்க சீச்சி என்றே இகழ்வார். ஆணும் பெண்ணும் இணையும் அன்பு வாழ்வில் அன்றோ பேணும் முத்துப்பிள்ளை பேராய் கிடைக்கும் என்பார். சோதனை குழாயில் படைத்து சாதனை புரியும் நாளில் வேதனை கொள்ள வைக்கும் வேதங்கள் எதற்கு என்பார். மக்கள் பெருக்கம் செய்யவும் மக்கள் சுருக்கம் செய்யவும் தக்கவள் உன்னால் தானே இயலும் என்றும் சொல்வார்.
உன்னை பாத்திரமாக்கி உன்னுள் சமைப்போன் அவனே, தன்னை மெச்சும் தாயே தானாய் எதுவும் இல்லை. உன்னை பாத்திரமாக்கி உன்னுள் சமைப்போன் அவனே, தன்னை மெச்சும் தாயே தானாய் எதுவும் இல்லை. மூலம் அவனே, விதைகள் முளைக்கச் செய்வோன் அவனே, காலம் முழுதும் அவனை கடவுள் என்றே சொல்லும். மூலம் அவனே, விதைகள் முளைக்கச் செய்வோன் அவனே, காலம் முழுதும் அவனை கடவுள் என்றே சொல்லும். அன்னை வடிவில் நின்று அவன்தான் படைப்பான் என்று இன்றே உணர்ந்து கொள்வாய், இனியும் ஐயங்களைவாய். அன்னை வடிவில் நின்று அவன்தான் படைப்பான் என்று இன்றே உணர்ந்து கொள்வாய், இனியும் ஐயங்களைவாய். நன்றி. உங்கள் நாஞ்சில் சே நடராசன்.